ஹே காய்ஸ், வணக்கம். இன்னைக்கு siragadikka aasai சீரியலில் என்ன நடந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சீன் என்ன காட்டுறாங்க அப்படின்னா, நம்ம அன்றைக்கே பார்த்தோம் என்ன ஆகுதுன்னா, முட்டையை வந்து ஒருத்தர் கொட்டி விட்டுட்டு போயிடுறாரு இல்லையா? ஸோ நம்மளோட முத்து மீனா எல்லாரும் கீழே வந்து பார்க்குறாங்க. முத்துக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. ஆனால் என்னென்ன இப்படி முட்டையை கொட்டி வச்சிருக்கீங்க, நான் அது என்னோட காரை நினைக்கிற மகாலட்சுமி மாதிரி பார்த்துட்டு இருக்கேன், இப்படி கொட்டி வச்சிருக்கீங்களே அப்படின் போது, சரி தம்பி கோவப்படாத, நான் வேணா கழுகி விடுறேன் அப்படின் போது மீனா சொல்கிறாங்க, அண்ணா உங்களுக்கு வேறு ஏதாவது வேலை இருக்கும், நீங்கள் போய் பாருங்கண்ணா, நாங்கள் கழுவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முட்டை கொட்டினார் இல்லையா, அவர் அனுப்பி விட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க தண்ணி, மீனா வந்து தண்ணி எடுத்துகிட்டு வராங்க. முத்து வந்து எல்லாத்தையும் முதல்ல முட்டை ஓடெல்லாம் எடுத்து கூட்டி விட்டுறாரு. அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் ஊற்றி எல்லாத்தையுமே கார் துடைக்கிறாரு. ஸோ மீனா தண்ணி எடுத்து கொடுக்க கொடுக்க இவர் காரில் ஊற்றி கழுகிட்டு இருக்காரு. ஓப்பன் பண்ணி பேனட் ஓப்பன் பண்ணி அவர் எங்கேயும் பார்க்கல, பட் வெளியே மட்டும் இப்படி கழுகிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் உள்ளெல்லாம் வந்து எங்கே உள்ள எதுவும் பட்டிருக்க போகுது அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு, பயங்கர பேட் ஸ்மெல்லாக வருது. கரெக்டாக அந்த நேரம் நம்மளோட ரவி வந்துடுறாரு. ஸோ ரவி வந்துட்டு என்ன பண்ணுறாருன்னா, டே பச்சை முட்டை ரொம்ப ஸ்மெல் வரும்டா, இருடா நான் வந்துட்டு பர்ஃப்யூம் ஏதாவது அடிச்சு விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு காரை ஓப்பன் பண்ணி பர்ஃப்யூம் எல்லா இடத்துலையும் பர்ஃப்யூம்லாம் போடுறாரு. லைக் கீழேயும் அடிக்க போறாரு. பட் அதுக்குள்ளே கீழே அவர் மேபி அடிக்க போயிருந்தா டே ஆயில் லீக் ஆயிருக்குன்னு சொல்லியிருப்பாரு. பட் நம்ம முத்துன்ட்டு கீழெல்லாம் எதுக்குடா ஸ்ப்ரே அடிச்சிட்டு இருக்க, விடுறா அப்படின்னு சொல்றாரு. ஸோ நம்மளோட ரவி என்ன பண்றாருன்னா, சரிடா வச்சுக்கோ, வேணும்னா அடிச்சுக்கோன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். அதுக்கப்புறம் இவர் எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி முடிச்சுட்டு முத்து வந்துட்டு மீனா கிட்ட சொல்றாரு, மீனா சாவி கூட நான் கிளம்புறேன் அப்படின்னு. மீனா சொல்றாங்க, சாவி எங்கங்க என்கிட்ட இருக்கு, நீங்க தானேங்க வச்சிருந்தீங்க அப்படின் போது, மீனா விளையாடாத, எனக்கு ஆல்ரெடி டென்ஷன் ஆயிட்டு இருக்கு, நான் உங்ககிட்ட தான் கொடுத்தேன் அப்படின்றாரு. அப்போ மீனா சொல்றாங்க, இங்க பாருங்க, உங்களுக்கு தான் ஞாபக மருதி ஜாஸ்தி, நீங்க நேத்து என்ன ஷர்ட் போட்டீங்கன்னு சொல்லட்டுமா அப்படின்னு நேத்து முந்தா நேத்து ஒரு வாரத்துக்கு அவர் என்னென்ன ஷர்ட் பண்ண போட்டிருந்தாரு, எதெல்லாம் மறந்தார், அதெல்லாம் எங்க வச்சிருந்தார் அப்படின்ற ஃபுல் டீட்டெயில் சொல்றாங்க. சொல்லிட்டு இங்க பாருங்க, எனக்கு நான் உங்களை எப்போதுமே கவனிச்சுக்கிட்டே இருக்கேன், எனக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு எல்லாமே தெரியும், ஆனால் உங்களுக்கு தான் அவசரத்தில் ஏதாவது மறந்துடுவீங்க, அதனால ஒழுங்கா நீங்கள் தேடுங்க அப்படின்ற. ஒருவேளை வீட்டில் தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து மறுபடியும் மேலே வராரு. ஸோ மேலே வந்து வீட்டில் இருக்கிறதெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ நம்ம அண்ணாமலை கேட்குறாரு, என்னடா ஆச்சு அப்படின்னு போது, அப்பா கார் சாவியை காணப்பா, நானா இவட்ட தான் கொடுத்த மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குது, இவ இல்லைன்னு சொல்கிறாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாரு. அப்போ நம்ம அண்ணாமலை சொல்கிறார், இங்கே பார், ஒரு பொருளை காணோம் அப்படின்னா நீ டென்ஷன் ஆகி திட்டி சண்டை போட்டுட்டு இருந்தால் ஒன்றும் ஆகாது, முதல்ல யோசிச்சுப்பார், அந்த சாவியை நம்ம எங்கேருந்து எடுத்தோம், அடுத்தது நம்ம எங்கெங்கெல்லாம் போனோம், என்னென்னலாம் செஞ்சோம் அப்படின்னு யோசிச்சுப்பாரு, உனக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது இவர் யோசிக்கிறாரு. எடுத்தோம், ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக்கில் வச்சோம், அதுக்கப்புறம் முட்டை ஓடு கொட்டிருச்சு, நம்ம கழுகி விட்டோம், ஆ ரவி கிட்ட கொடுத்தேன்ப்பா, ரவி என் கார் சாவி வாங்கி அங்கே ரூம் ஸ்ப்ரே எல்லாத்தையும் அடிச்சு விடுறேன்னு சொன்னான், ஸோ ஸ்ப்ரே பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவன் என் கார் சாவி வாங்கினான், அவன் கிட்ட தான்ப்பா இருக்குது அப்படின்னு. சரி ஒன்றும் இல்லை, அவன் ரொம்ப தூரம் போயிருக்க மாட்டான், சீக்கிரமாக அவனை போய் பிடிச்சிடலாம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கிறதுக்குள்ளே ரவியே வந்துடுறாரு. வந்துட்டு டே சாரிடா, உன்னோட சாவியை மறந்து வச்சுட்டு போயிட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ரவி கொடுத்துட்றாரு. பட் இது எல்லாத்தையுமே அங்கே ரோஹிணி பார்த்துட்டு இருக்காங்க. ரோஹிணிக்கு தெரியும் அந்த காரில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தெரியும், பட் இருந்தாலும் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அவர் ரவி கிளம்பிடுறாரு. நம்ம முத்து கேட்குறாரு, அப்பா உனக்கு ஏதாவது ஸ்கூல் போனா சொல்லுப்பா, நான் கொண்டு போய் விடுறேன் அப்படின்றாரு. அப்பவும் ரோஹிணி பார்த்துட்டு இருக்காங்க. மேபி அது பிரேக் பிடிக்காது, அந்த காரில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு தெரியும், அதில் அண்ணாமலை போய் என்ன ஆகும், அவருக்கு அந்த வீட்லேயே உனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுற ஒரு மனுஷனா அவர் தான், பட் அவர் அந்த காரில் போனால் என்ன ஆகும் அதெல்லாம் யோசிக்கல, அப்படியே அவங்க நின்று கல் மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. பட் அண்ணாமலை இருந்துட்டு, ஏ உனக்கே டைம் ஆயிடுச்சு, நீ போடா அப்படின்னு சொல்றாரு.
சரின்னு சொல்லிட்டு நம்ம முத்துவும் கிளம்பிடுறாரு. கார் எடுத்துட்டு கிளம்புறாரு. ஆனால் அந்த ரவுடி பயல்க, அந்த சிட்டி கூட ரெண்டு ரவுடி பயல்க வந்து நின்று பார்த்துட்டே இருந்தானுங்களே, அவனுங்க ரொம்ப நேரமாக பார்த்துட்டு இருக்கானுங்க. சிட்டியும் கால் பண்ணி கேட்குறா, என்னாச்சுடா அவன் எடுத்துட்டானான் போது, அண்ணா இப்படி ஒருத்தன் முட்டையை கொட்டிட்டு போயிட்டான், இவன் க்ளீன் பண்ணிட்டு இருந்தான் இவ்வளோ நேரம், இதை இப்போ தான் எடுக்க போகிறான் அப்படின்னு. சரிடா நான் சொன்ன மாதிரியே அவனை காரை உரசுற மாதிரி போங்க, அவன் டென்ஷன் ஆகணும், அப்படின்னா தான் அவன் சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக வர வர அவனோட ஆயில் இன்ஜின் சீக்கிரமாக காலி ஆகும் அப்படின்றாங்க. ஸோ முத்து இங்கே கார் எடுத்ததுமே அவனுங்க அதே மாதிரி வரானுங்க, காரை உரசுற மாதிரி வரானுங்க. வந்துட்டு வம்பு இழுக்கிறானுங்க. டேய் என்னடா உனக்கு என்ன காரை ஓட்ட தெரியுமா தெரியாதா, உருட்டிட்டு இருக்க, ஒழுங்கா போடா அப்படின்ற மாதிரி திட்டுறாங்க. இவரும் டே இருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இவரும் நல்லா ஃபாஸ்ட்டாக மூவ் பண்ணுறாரு. அப்போ இவங்க இவர் கார் போயிட்டுருக்கு, இன்பிட்டில் ஒரு பர்சன் கிராஸ் ஆகுறாரு. அப்போ நம்மளோட முத்து பிரேக் பிடிக்கலாம்னு நினைக்கிறாரு, பிரேக் பிடிக்க மாட்டேங்குது. அப்போதான் முத்து கவனிக்கிறாரு, பிரேக் பிடிக்க மாட்டேங்குது, ஐயோ என்ன பண்ணுறது, பிரேக் பிடிக்க மாட்டேங்குது. பிரேக் அமுத்தி அமுத்தி பார்க்குறாரு, பிரேக் பிடிக்க மாட்டேங்குது. ரோட்ல அப்படியே கார் தாறுமாறாக வளைஞ்சி அப்படிக்கா இப்படிக்கா எல்லா பக்கமும் போயிட்டு இருக்குது. ஸோ ஒரு கட்டத்தில் என்ன ஆகுது அப்படின்னா, இவரோட காரும் குழந்தைங்களோட ஸ்கூல் ஆட்டோவும் ஒன்று வருது. ஐயோ இது குழந்தைங்களோட கல குழந்தைங்களோட ஆட்டோ வச்சு நம்ம இதை இடிச்சிட்டோம்னா பசங்களுக்கு பாதிப்பாயிரும். ஸோ இவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நேருக்கு நேர் ரெண்டு வந்துட்டு இருக்கு. கரெக்டாக அந்த நேரம் ஒரு ரைட் கட் எடுத்துடுறாரு. ஏன்னா ஒரு கட்டு இருக்குது, சரி நேராக போனால் அவங்களை இடிச்சிடும்ன்றதுக்காக ரைட்டில் ஒரு கட்டு இருக்குது, அந்த கட்டை எடுக்கிறாரு. பட் அந்த கட்டில் போகும்போது ஒரு பைக் மேலே இடிச்சு வண்டி நின்றுருது. ஸோ பைக் மேலே இடிச்சு வண்டி நிற்கிது இல்லையா, அந்த பைக் யாரோடது அப்படின்னா நம்ம டிராஃபிக் போலீஸ் அருணோடுது. பட் ஒரு பக்கம் நம்ம முத்துக்கு சந்தோஷம், அப்பா நம்மளுக்கு இது பிடிக்கல, பிரேக் பிடிக்கலனாலும் கரெக்டாக வண்டி நின்றுருச்சு அப்படின்னு. ஆனால் பைக் யாரதோ இடிச்சிட்டோமே அப்படின்னு பார்த்தா அருண், ஐயோ கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடியாக இருக்கேன்ற மாதிரி இவன் கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படின்ற மாதிரி பார்க்குறாரு. அருணும் வர்றாரு. டேய் என்னடா வந்து காரை இடிச்சிட்டியாடா, என்னடா நீ நினச்சிட்டு இருக்க, எப்போ பாரு என்கிட்ட பிரச்சனை பண்ண, கூட இருந்த அவரோட அஃபிஷியல் கிட்ட சொல்லிட்டு இருக்காரு அருண். ஆனால் இவன் எப்போ பாரு என் கூட பிரச்சனை பண்ணிட்டு இருப்பான், இப்போ என்ன இடிக்கணும்னு நினச்சா என் காரை இடிச்சிட்டான், என் வண்டியை இடிச்சிட்டான் அப்படின்னு போது அதுக்கெல்லாம் நீங்கள் வர்த்து இல்லை அப்படின்னு ஒரு மைண்ட் வாய்ஸில் போயிட்டு பேசிட்டு முத்து சொல்கிறார், அன் சாரிங்க சார், நான் வேணும்னு பண்ணலை, என் வண்டியில் பிரேக் பிடிக்கல, எனக்கு நேராக குழந்தைங்க வேன் வேறு வந்துட்டு இருந்துச்சு, அவங்கள இடிக்கக்கூடாதுன்னு நான் டக்குன்னு கட் எடுக்கும்போது உங்கள் பைக் மேலே பட்டுருச்சு அப்படின்னு போது, நடிக்காதடா, உனக்கு பிரேக்கை பிடிக்கல இல்லை உனக்கு என்ன பிடிக்காது, என்கிட்ட ஏதாவது பிரச்சனை இழுக்கணும் அப்படின்னு நினச்சி தான் இப்போ என் வண்டியை இது பண்ணியிருக்கேன், உன்னை சும்மா விட மாட்டேன்டா இருடா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூட இருந்த ஒரு போலீஸ் அனுப்பி, ஆனால் நீங்கள் வண்டியை எடுத்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் வந்துருங்க, இவனை நான் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்றார். அப்போ முத்து சொல்கிறாரு அந்த போலீஸ் கிட்ட, சார் அந்த வண்டியை எடுக்காதீங்க சார், அதில் லைஸ் அதில் பிரேக் இல்லை, பிரேக் இல்லாதனால தான் நானே இவர் வண்டியில் இடித்தேன், நீங்கள் பிரேக் அந்த வண்டியை எடுக்காதீங்க, பிரேக் பிடிக்காது பிரேக் பிடிக்காதுன்னு போலீஸ்கிட்ட எவ்வளவோ சொல்கிறாரு. பட் அவரும் நம்பவே மாட்டுறாரு. சார் அவன் பொய் சொல்லுவான் சார், நீங்கள் அந்த அவனோட காரை எடுத்துகிட்டு வாங்க, நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையும் களவுமா பிடிச்சி ஜீப்பில் போட்டுட்டு அவர் கூட்டிகிட்டு போகிறார். ஆனால் இதை எல்லாத்தையும் ஒரு குள்ள நரி மாதிரி நின்று எல்லாத்தையும் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க நம்ம ஸ்ருதியோட அம்மா. ஸோ ஸ்ருதியோட அம்மாவுக்கு அந்த முத்து பையன் எவ்வளோ நாள் இவ்வளோ பேச்சு பேசியிருக்கான், இப்போ நம்மளோட ஸ்ருதியும் ரவியும் அந்த வீட்டிலேருந்து பிரித்து கொண்டு வர இது ஒரு நல்ல ரீசன். அதாவது உன் குடும்பம் ஒரு கேடுகட்ட குடும்பம், உன் குடும்பம் பார்த்தியா போலீஸ் ஸ்டேஷன் போகுது அப்படின்னு முத்துவை வச்சு இந்த பொம்பளை ஏதாவது பேச போகணும் அப்படின்ற மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ ஒரு வீடியோ எடுத்து வச்சிருக்காங்க, அந்த முத்துவை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணுறத ஒரு வீடியோ எடுத்து வச்சிருக்காங்க.
அண்ட் அடுத்த சீனில் என்ன காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளோட ரோஹிணி வந்துட்டு ஷோரூம்க்கு வந்து ஒரு டிவியை சேல் பண்ணிட்டாங்க. சேல் பண்ணி அந்த இதெல்லாம் வாங்கிடுறாங்க, செக்கெல்லாம் வாங்கிடுறாங்க. அப்போ நம்மளோட மனோஜ் வரார். மனோஜ் வந்துட்டு, ஏய் நீ எதுக்கு இங்கே வந்த அப்படின் போது, இப்போ நான் என்ன பண்ணிட்டேன், நான் வந்ததுனால ஒரு ஆர்டர் நான் எடுத்திருக்கேன், அவங்க எந்த கடையிலுமே டிவி பிடிக்கல நாங்கள், ஆனால் என்கிட்ட வாங்கினனால தான் எடுத்தாங்க அப்படின்போது, இங்கே பார் நீ டேலண்டாக பேசி வியாபாரம் பண்ணுவ அதெல்லாம் ஓகே தான், ஆனால் அம்மா சொல்லாமல் நீ எதுக்கு இங்கே வந்த, ஆல்ரெடி நிறைய பிரச்சனை இருக்குது, நீ வராத அப்படின் போது இவங்க சொல்கிறாங்க, எத்தனை நாளைக்கு மனோஜ் நீ இப்படியே இருக்க போற, நம்ம எவ்வளோ நாள் இப்படியே சண்டை போட்டுட்டே இருக்கிறது, இன்னைக்கு பேசுவேன் நாளைக்கு பேசுவேன், நான் பண்ணது தப்பு தான், ஆனால் நீ எப்போ என்கிட்ட பேசுவேன் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன், நீ பேசவே மாற்றியே, இப்படியே நம்ம ரெண்டு பேரும் பேசாமல் இருந்தோம் அப்படின்னா அது ஒரு நாளில் பழகிரும், இந்த பிரிவு உனக்கு பழகிரும், நீ அதுக்கப்புறம் என்ன வேண்டான்னு நினைப்ப, அதை தான் நீ யோசிக்கிறியா அப்படின்போது, அப்படியெல்லாம் இல்லை, ஆனால் அம்மா சொல்லாமலாம் நான் எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்போது, என்ன அம்மா அம்மான்ற, உங்கள் அம்மாவை கேட்டுதான் நம்ம லவ் பண்ணமா, உங்கள் அம்மா கேட்டுதான் நம்ம கல்யாணம் பண்ணமா அப்படின்போது, அப்புறம் எங்கள் அம்மா தானே கல்யாணத்துக்கு ஓகே சொன்னாங்க அப்படின்னு மனோஜ் சொல்றாரு. ஆமாம், எதனால ஓகே சொன்னாங்க, நான் சொன்ன பொய்யை நம்பி தான் உங்கள் அம்மா ஓகே சொன்னாங்க, நானும் சரி ஆன்ட்டியை கன்வின்ஸ் பண்ணலான்னு சொல்லி என்னென்னமோ பண்ணி பார்க்குறேன், ஆனால் அவங்களுக்கு என்ன பிடிக்கல, என்கிட்ட வெறுப்பை காமிச்சிக்கிட்டே இருக்காங்க, நம்மளை பிரிக்க நினச்சிக்கிட்டே இருக்காங்க, இன்னும் என்னை சேர விட மாட்டுறாங்க. ஃபேமிலியாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா கப்புள்ஸுமே சண்டை போடுவாங்க, ஆனால் சேர்ந்துருவாங்க, ஆனால் நீ மட்டும் ஏன் இப்படி இருக்கிற, இப்படி நம்ம இருந்தோம் அப்படின்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ளே வந்து ஒரு டெசிஷன் அப்படின்னா அவங்க தான் எடுக்கணும், மற்றவங்க எடுக்கக்கூடாது, நீ எப்படி எவ்வளோ நாளைக்கு இப்படி பேசாமல் இருப்ப அப்படின்ற மாதிரி ரோஹிணி அவருக்கு வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கு எபிசோட் முடிச்சிட்டாங்க. ஸோ பார்ப்போம் நாளைக்கு எபிசோடில் வேறு என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.